அனைவருக்கும் வணக்கம். இது vemirtha creation. Manimegalai காப்பியத்தில் மணிமேகலை எவ்வளவு முக்கியத்துவமோ அது போலவே மணிமேகலை கையில் உள்ள அமுத சுரபியும் மிகவும் முக்கியமானது. கதையின் மையம் என்பது மணிமேகலையையும் அந்த அமுத சுரபியையும் சுற்றி அமைவது. இந்த அமுத சுரபிக்கு என்ன சிறப்பென்றால், நாம் என்னவெல்லாம் நினைக்கிறோமோ அந்த உணவெல்லாம் வற்றாது கொடுக்கக்கூடியது. அந்த அமுத சுரபியில் உணவு எப்பொழுதுமே வற்றி போகாமல் பெருகி கொண்டே இருக்கும். அதுதான் சிறப்பு. அத்தகைய அமுத சுரபியை வைத்து தான் மணிமேகலை அவர்கள் அனைவருக்கும் அறம் செய்வார். சரி, மணிமேகலைக்கு முன்னாடி இந்த அமுத சுரபி யாரிடம் இருந்தது, அதற்கு என்ன கதை என்றெல்லாம் சுவாரஸ்யமான பல தகவல்களை மணிமேகலை காப்பியம் கொண்டுள்ளது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.